பேபி, அடுத்த வருஷம் இதே கோயிலில் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகணும்.
அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா பேபி?
எல்லாத்துலேயும் உங்களுக்கு அவசரம் தான். அச்சோ, விளக்கு வைக்கல பேபி, விளக்கு வச்சுட்டு வந்துட்டா.
ஆ.
அம்மா தாயே, என் புருஷனும் நானும் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்.
அம்மா தாயே, இந்த வருஷம் நான் மட்டும் வந்து விளக்கு போடுறேன். அடுத்த வருஷம் நானும் என் புருஷனும் சேர்ந்து வந்து விளக்கு போடணும்.
இவங்கள நான் எங்கேயோ பார்த்துருக்கறனே. ஏங்க, நீங்க என்ன ஊரு?
நானா? நான் இதே ஊர் தான். உங்களை எங்கே பார்த்துருக்க மாதிரி இருக்கேன். நீங்கள் என்ன ஊர்?
இதே ஊரா? ம். ஏய், நீ ஜனனி தானே?
ஆமாம், நான் ஜன்னி தான். ஏய், நீ சிவகாமி தானே?
ஆமாண்டி. என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம 12th வரைக்கும் ஒன்னா படிச்சோமே. 12த்துக்கு அப்புறம் யார் கான்டாக்டும் என்கிட்ட இல்லடி. அதனால யார்கிட்டயுமே டச்சே இல்லை.
ஆமாண்டி, என்கிட்டயும் யார் கான்டாக்டுமே இல்லை. அப்போல்லாம் எங்கடி ஃபோன் இருந்துச்சு? ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னது, கல்யாணம் ஆயிடுச்சாவா? ஏய், எனக்கு 12th முடிச்ச உடனே கல்யாணம் ஆயிடுச்சுடி. 2 குழந்தைங்க இருக்காங்க.
என்னடி சொல்ற? ரெண்டு குழந்தைங்க இருக்கா? 12th முடிச்சுட்டு என்னென்ன படிக்க போறேன்னு சொன்ன.
எங்கடி, எங்க வீட்டில் நான் 12th முடிச்சுட்டு எவ்வளோ கெஞ்சினேன். கல்யாணம் பண்ணி கொடுத்து எப்போ குடும்பம் பண்ணுன்ட்டாங்க. என்ன பண்றது?
என்னடி சொல்ற? அது பிறகு வேற எதுவும் படிக்கலையா?
இல்லடி. அதை விடுடி. நீ என்ன படிச்சிருக்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைங்க இருக்காங்களா?
பிஎஸ்சி முடிச்சிருக்கேன்டி. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே தான் ஒருத்தர் லவ் பண்ணுறேன். அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அவரு நான் தான் கோயிலுக்கு வந்தோம்.
ஓ, பிஎஸ்சி முடிச்சிருக்கியா? சூப்பர் டி. எங்க உன் பாய் ஃப்ரெண்டை கொஞ்சம் காட்டு.
ஏய், அங்கே தாண்டி உக்காந்துருக்காரு, வா காட்டுறேன்.
என்ன விளக்கு வைக்க போறேன்னா இவ்வளோ நேரம் ஆகும் விளக்கு வைக்கிறதுக்கு? எங்கதான் போனா இவ? போய் பார்த்துட்டே வரலாம்.
சரி, உங்க வீட்டார் என்ன ஒர்க் பண்ணுறாரு சொல்லவே இல்லை.
அவரு அடி, அவரும் ஒரு பிரைவேட் கம்பெனில தான் ஒர்க் பண்றாரு.
இவ்வளோ நேரமா ஆவறதுக்கு விளக்க வைக்கிறதுக்கு? ஆ? என்ன இவ போய் இவளை கூட்டின்னு வரா? ஐயோ, ஆ போச்சு, நல்லா வசமா மாட்டேன் ரெண்டு பேர்ட்ட. இன்னைக்கு என்ன சொல்லி சமாளிக்க போறணும் கடவுளே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஃபோன் பண்ணுவேன். ஐயோ. வச்சு கேட்றே.
ம்? எங்க வீட்டுக்காரர் தாண்டி கால் பண்றாரு.
எடுத்து பேசுடி.
அச்சோ, கட் ஆயிடுச்சு. சரி விடு, அப்புறம் கால் பண்ணி பேசிக்கிறேன்.
ஐயோ வந்துட்டாங்க. அம்மா தாயே, என்னை எப்படின்னா காப்பாத்துமா. உங்களை நான் 100 தேங்காய் உடைக்கிறேன் அம்மா தாயே.
பேபி, என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, கொஞ்சம் திரும்பி பாருங்களேன்.
பேபிக்கு எனக்கு பேதி புடுங்க போகுது. ஹலோ, வணக்கங்க.
ஏய், என்ன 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 ஆச்சு?
ஐயோ, என்ன ஆச்சா? கொஞ்சம் என் கூட வாயேன்.
ஏய், என்ன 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 சொல்லு.
ஏண்டி, உனக்கு உலகத்துல வேற ஆளே கிடைக்கலையா? போயும் போய் இப்படி ஒரு ஆளை பிடிச்சிருக்க.
ஏண்டி, இவருக்கு என்ன குறைச்சல்? ஒரு நிமிஷம் பேபி.
ஆ சரி சரி, நீ பேசு.
ஐயோ, இவனுக்கு என்ன குறைச்சலா?
ஐயோ, இவனுக்கு எல்லாமே குறைச்சலாதான் இருக்கு.
ஏய், என்னடி இப்படி சொல்ற? அவர் காலை வந்து கஷ்டப்படுவாரு. வாடி, விளையாடாத.
ஏய், நீ முன்னாடி போடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அடிச்சி வாடி.
என்ன இந்த மூதேவி போட்டிருக்க பேண்ட் ஷர்ட் என் புருஷன் பேண்ட் ஷர்ட் மாதிரியே இருக்கு.
எங்க போனா இவ? ஆ ஆ ஏய், வந்து உக்காருடி, வாடி.
ஐயோ, உக்காந்துட்டாலோல.
பேபி, எங்க போறீங்க நீங்க?
நான் உங்க ரெண்டு பேருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேம்மா. வாங்கிட்டு வரேங்க கூல் ட்ரிங்க்ஸு.
இந்த கோணாய வச்சு இது கூல் ட்ரிங்க்ஸ் வேற வாங்கிட்டு வர போதும். சை, என்ன இவன் Dress மட்டும் இல்ல, இவன் நட கூட என் புருஷன் நட மாதிரியே இருக்கு.
ஐயோ, கண்டுபிடிச்சாலே நிறைய மாத்திருதான்.
ஏய் ஐயோ, எங்க ஆள் வர ஸ்டைல பாத்தியாடி?
ஐயோ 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 ஐயோ, சீ, இவனே அடி நீ லவ் பண்ற?
ஏய் என்னடி, எங்க ஆள் எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு.
யாரு இந்த கோணவாய் கோவிந்தனா?
ஏய் என்னடி இப்படி சொல்றீங்க? எங்க ஆள் போட்டோ காமிக்கிற பாரு.
ஐயோ, நேர்லயே பாத்துட்டேன் அவன் லட்சணத்தை. இந்த போட்டோ காமிக்கலாம் பாக்கணுமா?
இங்க பாரு, எங்க ஆள் எவ்வளவு ஹேண்ட்ஸமா அழகா இருக்காரு பாரு.
ம். ஆ! ஐயோ ஐயோ ஐயோ, இவன் ஏன் புருஷன்டி?
ஏய் குறி, ஒரு நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு 5 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ, இவன் ஏன் புருஷன்டி? இரு, இதோ பாரு, என் ஃபோன் இங்க பாரு, என் கல்யாண போட்டோ பாரு, இங்க பாரு.
ஐயோ ஆமா, ஐயோ ஒரே மாதிரியா இருக்காங்களே. ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், உங்க வீட்டுக்காரர் மட்டும் கொஞ்சம் காட்டுறியா?
சரி வா, நான் வீட்டுக்கு போய் காட்டுறேன், வா வா.
ஐயோ ஐயோ, அவ கையில மாட்டிருந்தேன் இன்னைக்கு நான் செத்து இருப்பேன். துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு ஊருக்கு ஓடிட்டான். வாடி. ஐயோ அம்மா, ஐயோ.